Hi friends, welcome to Akshaya Kitchen Recipes. இன்றைக்கி இந்த வீடியோவில் நல்ல சூப்பரான ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு sidedish recipe. Chapati, puri, தோசைக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். சாதத்தோட செம்ம பக்காவான காம்பினேஷனாக இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இந்த சம்மர் டைமில் ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இதை செய்யறதுக்கு ஒரு ஃப்ரை பேனை சூடு பண்ணியிருக்கேன். அதில் 10 உறிஞ்ச பூண்டை சேர்த்து நல்லா வறுத்துக்கங்க. வெறும் கடாயிலே பூண்டை செவர வறுத்து எடுத்துக்கங்க. பூண்டோட பச்சை வாசனை போகணும். அதனால் எண்ணெயில் வறுக்காமல் இது மாதிரி வெறும் கடாயிலே வறுத்து எடுத்து ஒரு பவுலில் மாற்றி வச்சுக்கோங்க. இதை அரைக்க பார்த்து சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ அதே ஃப்ரை பேனில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் சூடானதும் 7லேருந்து 8 பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துக்கங்க. காரம் கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் இந்த sidedish நல்லாயிருக்கும். இது கூடவே 1/4 கிலோ அளவுக்கு நல்லா பழுத்த தக்காளியை இது மாதிரி கொஞ்சம் பெருசாகவே கட் பண்ணி சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. மிளகாயோட பச்சை வாசனை போய் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். உப்பு சேர்த்து வதக்கினீங்கன்னா கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கிடும். ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டு வதக்கின பிறகு இதோட பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியை சேர்த்துக்கங்க. ஓடு நாரெல்லாம் இல்லாத அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கங்க. சேர்த்து அதையும் நல்லா கலந்துக்கங்க. நல்லா இது மாதிரி கலந்துட்டு இப்போ இதை அப்படியே மூடி அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் அப்படியே குக் பண்ணிக்கங்க. பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் வெந்து சாஃப்டாகட்டும். பாருங்கள், தக்காளி பச்சை மிளகா நல்லா வதங்கி சாஃப்டாக எடுத்து அதில் இருக்க ஈரமும் வற்றி இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஈரெல்லாம் வற்றி வதங்கினதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. இதை ஆறின பிறகு நம்ம மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதோடு சேர்க்கறதுக்கு அரைக்கப்பளவுக்கு தயிர், அதிக புளிப்பு இல்லாத நல்ல ஃப்ரெஷ்ஷான தயிராக பார்த்து எடுத்துக்கங்க. நான் 200 ml தயிர் சேர்த்துருக்கேன். அதை நல்லா விஸ்கால கட்டிகள் இல்லாமல் நல்லா அடித்து விட்டு கலந்துக்கங்க. அப்படியே இருக்கட்டும். இப்போ நம்ம வதக்கி ஆற வச்ச தக்காளி, பச்சை மிளகா, புளி எல்லாமே ஆறிடுத்து அதை எல்லாத்தையும் மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட நம்ம வறுத்து ஆற வச்ச பூண்டை சேர்த்துக்கங்க. கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு இதோட ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இலைகள் ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா அலசிட்டு நறுக்கி சேர்த்துக்கங்க. சேர்த்து தண்ணிலாம் சேர்க்காம இந்த அளவுக்கு லைட்டாக கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. ரொம்ப மைய பேஸ்ட்டாக இல்லாமல் இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததை நம்ம அடித்து வச்ச தயிரில் சேர்த்து கலந்துக்கலாம். மிக்சர் ஜார்லேருந்து நல்லா ஒட்டை வயிச்சு விட்டு சேர்த்து நல்லா தயிரோட நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க.
அவ்வளோதான், சிம்பிளான சைடிஷ் ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணி ஊற்றிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ தாளிக்கிறதுக்கு திரும்ப ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதும் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு பொரிஞ்சி உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு லைட்டாக செவந்ததும் இதோட ஒரு வரமிளகாய் கிள்ளி சேர்த்துக்கங்க. கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த தாளிப்பு எடுத்து நம்ம தயிரோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி கலந்துக்கங்க. நல்ல சிம்பிளான சுவையான சைடிஷ் ரெடி ஆகிடுத்து. இதை அப்படியே நம்ம தோசை, இட்லி, சப்பாத்தி, சாதத்துக்கெலாம் அருமையாக பக்கவான காம்பினேஷனாக இருக்கும். இதையே நீங்கள் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்லாம். அதுக்கு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்து கலந்துக்கங்க. சாதத்தோடு சேர்த்து சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், சுவை கூடுதலாக இருக்கும். இது மாதிரி வெங்காயத்தை கலந்த பிறகு சூடான சாதத்தோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா போதும். ஒரு தட்டு சோறும் நொடியில் காலி பண்ணிடுவாங்க. நீங்களும் டிஃப்ரெண்ட்டாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சைடிஷ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.